உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டின் மூலம் தமிழகத்தில் அதிக அளவில் வேலைவாய்ப்புகள் உருவாகும் என ராம்கோ குழும தலைவர் வெங்கட்ராம ராஜா தெரிவித்துள்ளார். சென்னை வர்த்தக மையத்தில் நடந்து வரும் மாநாட்டில் கலந்து கொண்ட அவருடன் நமது செய்தியாளர் விக்னேஷ் நடத்திய கலந்துரையாடலை தற்பொழுது பார்க்கலாம்.
வர்த்தக மையத்தில் நடைபெற்று வரக்கூடிய இரண்டாவது உலக முதலீட்டாளர் மாநாட்டில் பங்கேற்றிருக்கக்கூடிய ராம்கோ குழும தலைவர் வெங்கட்ராமராஜா நம்மிடையே வந்திருக்கிறார். அவரிடம் சில கேள்வி முன்வைக்கலாம். சார், இந்த முதலீட்டாளர் மாநாடு தமிழகத்திற்கு எந்த அளவுக்கு பயனளிக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இந்த இந்த மாதிரி மகாநாடுனால I think நிறைய ஹைடெக் இண்டஸ்ட்ரீஸ் வரும். இன்டர்நேஷ்னல் கம்பெனிஸ் எல்லாம் நிறைய பேர் வர்றாங்க. இப்போ நான் சொ actually the quality of jobs, இப்போ நிறைய இன்ஜினியர்ஸ் நிறைய பேர் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்காங்க. ஏன்னா because you need hitech jobs. அவங்களுக்கு சாதாரண ஜாப்ஸ்லாம் இப்போ தர முடியாது. இந்த மாதிரி ஹைடெக் இண்டஸ்ட்ரீஸ் நிறைய பேர் வந்தாங்கன்னா நல்ல ஜாப்ஸ் கிடைக்கும். அதனால தான் இந்த மாதிரி குளோபல் மீட்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
இப்போ தமிழ்நாட்டில் வந்து தொழில் தொடங்குவதற்கான நடைமுறைகளை வந்து எளிமைப்படுத்திருக்கிறதா தமிழக முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. இதன் மூலம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கம்பெனிகளுக்கு எந்த மாதிரியான வசதிகள் இங்கே செய்து கொடுக்கப்படும்?
இந்த இது இதன் மூலம் வெளிநாட்டு கம்பெனிஸ் மட்டும் இல்லை, நம்ம இந்தியன் கம்பெனிஸ் எல்லாருக்கும் ஈஸியாக தான் இருக்குது. ஏன்னா மு நிறைய பெர்மிஷன்ஸ் வாங்க வேண்டியது இருக்குது. ஒரு இண்டஸ்ட்ரி வைக்கணும்னா நிறைய பெர்மிஷன்ஸ் ஆகும். ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஒன் இயர் ஆகுது. இப்போ இந்த மாதிரி பண்ணால் இப்போ நம்ம டிசைட் பண்ணிவிட்டு அந்த பெர்மிஷன்ஸ்லாம் ஒரு அஞ்சு ரெண்டு மூணு மாதத்தில் வந்துருத்தும் வச்சுக்கோங்க. தென் நம்ம வேறு இதெல்லாம் பண்ணி இண்டஸ்ட்ரீஸை வேகமாக கொண்டு வரலாம். ஏன்னா நம்ம நமக்கு வர்ற இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இப்போ நம்ம வேறு வேறு மகாநாட்டில் வந்தால் மினரல் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரீஸ் அந்த மாதிரி பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வரும். ஆனால் இங்கே வர இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து more on using of talent. So number of jobs creation in Tamil Nadu will be higher because the kind of industries which come here are more on talent usage. அதனால் ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு நிறைய கிடைக்கும்னு நான் my feeling. Thank you.
அதாவது அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடியபடி இந்த மாநாட்டினுடைய மிக முக்கிய நோக்கமாக இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள் அதிகளவில் இந்த மாநாட்டின் மூலமாக தமிழகத்தில் உருவாகும் என அவர் தெரிவித்திருக்கிறார். ஒளிப்பதிவாளர் அசோக்குடன் Vignesh, News seven Tamil, Chennai.